Stop.
Hi, வணக்கம் and welcome to aspire அகாடமியோட new video. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா IPBS PO date extend பண்ணியிருக்காங்க. என்னையிலேருந்துன்னா ஆல்ரெடி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருந்துச்சு, இப்போ இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ லார்ஜ் வேகன்சிஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நீங்கள் இன்னொரு ஒரு வாரம் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஆஸ்பயர் அகாடமிலேருந்து புது பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது தேவை அப்படின்னா இந்த பேங்க் எக்ஸாம் சம்மந்தமாக இல்லை பேங்க் சம்மந்தமாக, அதாவது ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ்க்கு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.
Pause.